அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த ஆண்டில், அதாவது 2026ஆம் ஆண்டில் இதுதான் முதல் பதிவு. ஸோ நம்ம போட்டித் தேர்வை பேஸ் பண்ணி தான் வீடியோஸ் வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த போட்டித் தேர்வில் நாம் எப்படி வெற்றி அடையணும் அப்படின்றத பேஸ் பண்ணி இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய அனைத்து வியூவர்ஸ்க்கும் நமது யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நல்லபடியாக நடக்க நாங்களும் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோஸ் வந்து ரொம்ப லென்த்தாலாம் போகாது, ஜஸ்ட்டு என்ன சொல்கிறேன்றதை ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. நான் வந்து அதிகப்படியான எக்ஸாம் எழுதிட்டேன், ஆனால் என்னால் எக்ஸாமில் செலக்ட் ஆகி வேலைக்கு போக முடியல அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு கொஷினும் இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் எக்ஸாம் எழுதுன 3 கொஷினை எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ மார்க்கு கவர் பண்ணீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். அடுத்தது எந்த டாப்பிக்கில் நீங்கள் ரொம்ப லோவாக மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ இந்த ஐடென்டிஃபை பண்ணால் மட்டும்தான் உங்களால் அடுத்த எக்ஸாமில் வெற்றி அடைய முடியும். ஸோ நானும் எழுதுகிறேன், நானும் போகிறேன், மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது எல்லாருக்குமே காமனான ப்ராசஸ். ஓகேங்களா? படித்தவங்க படிக்காதவங்க எல்லோரும் எக்ஸாம் எழுதுவாங்க, எல்லாருக்கும் மார்க் வரும். ஆனால் செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் கண்டிப்பாக தேவை. ஸோ நாம் எதில் வீக்காக இருக்கோம் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் அதை ஸ்ட்ராங்காக்க முடியும். அதில் மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன மைனஸ் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ப்ளஸ் ஆக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை சுற்றியும் தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நமக்கு அது தேவையே இல்லை. அதை உள்ளே வாங்கிக்காதீங்க. நீங்கள் உள்வாங்க உள்வாங்க நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் தான் ஆகுவீங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வேலை தேவை. வேலை வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, அவங்களே வேலை வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ நமக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும், நம்முடைய எய்மை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன தேவைங்க, ஒரு ஜாப் தேவை, அதுவும் கவர்மெண்ட் ஜாப். ஸோ அதற்கு என்னவோ அதை பண்ணுங்க. அடுத்தது, என்னால் காலையில் எழுஞ்சிருக்க முடியல, என்னால் படிக்க முடியல, ஸோ இந்த ரீசனை வந்து தயவுசெய்து சொல்லாதீங்க.
நீங்கள் எப்போ படித்தாலும் சரி, நல்ல மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நாம் என்ன படிக்கணும், நமக்கு எது வராதோ அதை நல்லா படிங்க. நமக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது, இன்றைக்கி படிக்க முடியல அப்படின்னா நமக்கு தெரிஞ்சதை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுங்கள். ஆனால் டே பை டே நீங்கள் புக்கை தொட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணால் தான் நான் எக்ஸாமுக்கு படிப்பேன்னு யாருமே நினைக்காதீங்க. நம்மளை விட பல லட்சம் பேர் படித்து முடிச்சுட்டு எட்ஜில் போய் விட்டுட்டு ரெடியாக இருக்காங்க அடுத்து எக்ஸாம் எழுதுறதுக்கு. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் பீட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு தயாராகணும்னு நினச்சிக்கோங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், நம்ம எந்த எக்ஸாமில் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த வேலைக்கான சிலபஸை கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ அது வரட்டும். எப்படியும் ஆனுவல் பிளானரில் எக்ஸாம் இருக்குன்னா கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் வைக்க போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணால் தான் எழுதணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்தந்த வேலை அதாவது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். என்ன ஒரு மாதன்றது 2 மாதம் தள்ளி போனாலுமே எக்ஸாம் கன்ஃபார்மாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால் அந்த டைமில் படிக்கிறத விட இப்போ இருந்தே படிங்க. அதுவும் வந்து தெளிவாக புரிஞ்சு படிங்க, மக்கப் பண்ணாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுங்கள். எந்த எக்ஸாமுன்றது கரெக்டாக தெளிவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா எக்ஸாமுக்குமே படிப்போம். ஸோ இது சிலபஸ் வேறு, அது சிலபஸ் வேறு. ஸோ நம்ம ஒவ்வொன்றையும் கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். வேலைக்கு போகணுன்னு உறுதி பண்ணுவோம், ஆனால் எந்த எக்ஸாமில் படித்து வேலைக்கு போகணுன்னு யோசிக்க மாட்டோம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே சிலபஸாக கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் டாபிக் இருக்கிற மாதிரி ஒரு எக்ஸாமை சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அதில் செலக்ட் ஆகி வேலைக்கு போயிடுங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு எக்ஸாம் இல்லை, அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதி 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 பாஸ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த டாபிக் கேட்டாலும் நம்ம செலக்ட் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து எழுதும் பொழுதே நம்ம வந்து ஒரு பயத்தில் பதட்டத்தில் தான் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த பயமும் இருக்கக்கூடாது, பதட்டமும் இருக்கக்கூடாது. இந்த 2026இல் நீங்கள் கண்டிப்பாக அரசு வேலைக்கு போகிறது உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நம்பிக்கையை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைங்க. அதை ஆழமாக பதிய வச்சிங்கன்னா அதுவே உங்களை வந்து என்ன பண்ணும், உழைக்கிறதுக்கு கொண்டுட்டு போகும். ஸோ கண்டிப்பாக உழைங்க, உழைப்பிற்கேற்ற ஊதியம் உண்டு. நல்லா படிங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all. All the best.